மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவராக வேலு குபேந்திரன் பதவி வகித்து வருகிறார். இவரது வீட்டின் அருகே உள்ள நிலம் தொடர்பாக உரிமையியல் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் இவரது வீட்டை சில தினங்களுக்கு முன்பே சிலர் தாக்கி சேதப்படுத்தி உள்ளனர். வீட்டின் வேலி பகுதியை தீ வைத்து எரித்தனர். தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது காவல்துறை எந்தவித நடவடிக்கை எடுக்காத நிலையில் வருவாய்த்துறையினர் இதற்கு துணையாக நிற்பதாக தெரிவித்து காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை ஆகியவற்றை கண்டித்து வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து நீதிமன்றம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வழக்காடும் பணிகள் மயிலாடுதுறையில் பாதிக்கப்பட்டுள்ளது.
பண்டாரவாடை மாப்படுகை கிராமத்துல வழக்கறிஞர் வேலு குபேந்திரன் குடும்பத்தினருக்கு சொந்தமான ஒரு பட்டா நிலம் உள்ளது. அந்த பட்டா நிலத்துல ரோடு போடுறதுக்கு ஏற்கனவே ஒரு பகுதி ரோடுக்காக எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் வீடு கட்டி வர இடத்துல அவருக்கு இடையூறாக அவரோட இடத்த மேல ஆக்கிரமிக்கிறதுக்கு வேலியெல்லாம் புடுங்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுல ரோடு அமைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இதை தடுக்கணுங்கிறதுக்காக மயிலாடுதுறை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்துல அசல் வழக்கு நாற்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிற ஒரு வழக்கை தாக்கல் பண்ணி அதுல நீதிமன்ற ஆணையர் இடத்தை பார்வையிட்டு பட்டா இடம் பட்டா இடத்துல ரோடு இருக்கு, இன்னும் மேற்கொண்டு நிறைய பட்டா இடம் அவர்கிட்ட அவர்கிட்ட தான் இருக்கு, அவரோட பட்டா இடம் தான் சொல்றாங்க. அதையும் மீறி வருவாய்த்துறையில அங்க நாலு சமூக விரோதிகள் நாலு பேரோட பேச்சை கேட்டு அங்க போய் அந்த இடத்தை அளவீடு செய்யணும். அளவீடு செஞ்சு பாக்குறாங்க. அப்பயும் அது பட்டா இடம் தெரியுது. அந்த பட்டா இடத்துல ரோடு போடணுங்கிற ஒரு வலியுறுத்தல ஒரு நாலஞ்சு நபர்களுடைய வலியுறுத்தல் பேர்ல வற்புறுத்தல் பேர்ல அதை அகற்றுறதுக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, ஆனா நீங்க அதை வேலியை அகற்றிட்டீங்கன்னாங்க நாங்க ரோடு போட்டு தருவோங்கிறதுனால அத்து மீறி அவரோட வீட்டு மேல கற்களை வீசியும் ஆபத்தான ஆயுதங்களை கொண்டு தாக்கியும் அந்த வேலியெல்லாம் அப்புறப்படுத்தி கொளுத்தி இருக்கிறாங்க. இது எல்லாமே நடந்திருக்கிறது வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலேயே இது நடைபெற்றிருக்குது. இந்த விஷயத்தை வழக்கறிஞர் சமூகத்தில் நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்காக வழக்கறிஞர்களாகிய நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த வழக்கறிஞர்களுக்கே ஒரு அதுலயும் அண்ணன் வேலு குபேந்திரன் அவர்கள் சமூகத்துல எங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் நலிந்த மக்களுக்காக முழுமையாக களம் நின்று போராடுவார். அவர்களுக்காக நீதிக்காக போராடுற நபர். அவருக்கே ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது இன்றைய தினம். அதை கண்டிச்சுதான் நாங்க இந்த உண்ணாவிரத போராட்டம், அறநிலை போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். காவல்துறையையும் வருவாய்த்துறையையும் மற்றும் சமூக விரோத சக்திகளையும் எதிர்த்து இந்த உண்ணாநிலை ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கறிஞர்களுக்கு இன்றைய நிலையில பாதுகாப்பற்ற சூழ்நிலை பல கோணத்திலையும் எங்களுக்கு இருக்கு. அதை அரசு வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும், அதுக்கான சட்டங்களை இயற்றணுங்கிறதையும் வலியுறுத்தி தான் இந்த உண்ணாநிலை போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.